வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. மாமன்னன் ராஜராஜ சோழனின் வரலாற்றை தொட்டுக்கொண்டு சுவராசிய புனைவாக பொன்னியின் செல்வன் நாவலை படைத்தார் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. அந்த நாவலை தொடராக வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பெற்ற வரவேற்பு பின்னர் புத்தகமாக பல பதிப்புகள் கண்டு பல லட்சம் பிரதிகள் விற்பனையாகி இன்னமும் விற்று கொண்டிருக்கிறது. பிறகு ஆங்கில மொழிபெயர்ப்பு, மேடை நாடகம் என மேலும் நகர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நடிகர் திலகம் நடித்து வெளிவந்த ராஜராஜ சோழன் திரைப்படத்தில் வந்தியத்தேவனும் நந்தினியும் ரவிதாசனும் இல்லாத ராஜராஜ சோழனின் வரலாறு பிரமாண்ட திரைப்படமானது. அவர் தஞ்சை பிரகதீஸ்வரர் பேராலயத்தை கட்டி முடித்து குடமுழுக்கு செய்த வரலாற்றை முன்னிலைப்படுத்தி உருவான அந்த படம்தான் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனின் ஆட்சியும் வாழ்வும் பிரம்மாண்டமானது என்பதை காட்டுவதற்காக தென்னிந்தியாவின் முதல் சினிமாஸ்கோப் வண்ணப்படமாக அதை தயாரித்தார் ஜி உமாபதி. சென்னை அண்ணா சாலையில் புகழ்பெற்றிருந்த ஆனந்த் திரையரங்கின் உரிமையாளர் இவர். சென்னையின் முதல் எழுபது எம் எம் அகல திரையாக தனது திரையரங்கை உருவாக்கியவர். அக்னி நட்சத்திரம் படத்தில் வில்லனாக வந்தாரே அவர்தான். செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார், கொடிகாத்த குமரன், கட்டபொம்மன் போல நாம் காணாத வரலாற்று நாயகர்களை நடிப்பின் வழியாக நமக்கு காட்டியவர் நடிகர் திலகம். அந்த வரிசையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ராஜராஜ சோழன் இப்படித்தான் இருந்திருப்பார் என்று தனது கம்பீரமான நடிப்பால் நம்ப வைத்தார் இந்த படத்தில். உரையாடலை அதிகம் நம்பியிருந்த திரைக்கதை என்ற போதும் நடிகர் திலகம் தனது உடல் மொழியின் மீது நடிப்பை நிலைநிறுத்தி அதில் தன்னுடைய நடிப்பு பாணியிலான நடிப்பை காட்டிய படங்களில் இது முக்கியமான படைப்பு. குடிமக்கள் மீது ராஜராஜன் கொண்டிருந்த அக்கறை, அவரது சிவபக்தி, எதிரிகளை மன்னிக்கும் தமிழரின் மாண்பை அவர் கடைபிடித்த விதம், எதிரிகளை கையாண்ட ராஜதந்திரம், கலப்பு மணத்தை மனத்தடையின்றி ஆதரித்தவர் என திரைக்கதை நெடுகிலும் ராஜராஜனின் புகழ் கொடியை பறக்க விட்டிருந்தார்கள். திரைக்கதையை இணைந்து எழுதியிருந்த அரு ராமநாதனும் இயக்குனர் ஏ பி நாகராஜனும். டி கே எஸ் சகோதரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நாடக ஆசிரியர்களுக்காக நடத்திய நாடகப் போட்டியில் அரு ராமநாதன் என்கிற இருபது வயது இளைஞர் எழுதிய ராஜராஜ சோழன் நாடகம் இரண்டாம் பரிசு பெற்றது. அரு ராமநாதன் தான் பின்னாளில் வீரபாண்டியன் மனைவி என்கிற புகழ்பெற்ற வரலாற்று நாவலை எழுதினார். மேடைக்கு ஏற்ப சில மாற்றங்களை செய்து கொண்ட டி கே எஸ் சகோதரர்கள் ராஜராஜ சோழன் நாடகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அரங்கேற்றினார்கள். டி கே சண்முகம் ராஜராஜனாகவும் சண்முகத்தின் சகோதரர் பகவதி ராஜேந்திரனாகவும் நடித்தார்கள். தமிழ்நாடெங்கும் பெரும் வரவேற்பை பெற்று ஆயிரத்தி ஐநூறு காட்சிகள் நடத்தப்பட்டன. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட பல நாடுகளில் மட்டும் ஐநூறு காட்சிகள். திருச்சியில் நடத்தப்பட்ட ஒரு காட்சிக்கு வருகை தந்து தலைமை வகித்து பாராட்டினார் ஈ வே பெரியார்.
அதைத்தான் திரைப்படமாக தயாரிக்க முன்வந்தார் ஜி உமாபதி. தஞ்சை பெரிய கோயில் வளாகத்திலேயே படமாக்க வேண்டும் என அவர் முயற்சி செய்தபோது மத்திய அரசு அனுமதி மறுத்துவிட்டது. அதற்கெல்லாம் அவர் பின்வாங்கவே இல்லை. கலை இயக்குனர் கங்காவை நம்பினார். சென்னையில் சாலி கிராமத்தில் இருந்து வாசு ஸ்டுடியோவில் தஞ்சை பெரிய கோயில் செட் நந்தி சிலையுடன் பிரம்மாண்டமாக போடப்பட்டது. பிரசாத் ஸ்டுடியோவில் அரண்மனை உள்ளரங்க காட்சிகளுக்கான செட்டுகள் போடப்பட்டன. கோட்டை செட் வீனஸ் ஸ்டுடியோவில் போடப்பட்டது. தமிழ் சினிமாவின் முதல் சினிமாஸ்கோப் திரைப்படம் என்று முடிவானதும் படத்தின் ஒளிப்பதிவாளர் டபிள்யூ ஆர் சுப்பாராவ் மும்பை சென்றார். அங்கிருந்த டுவெண்ட்டியத் செஞ்சுரி பாக்ஸ் நிறுவனத்தின் இந்திய அலுவலகத்தில் சினிமாஸ்கோப்பில் படம் பிடிப்பதற்கான தொழில்நுட்ப காப்புரிமை அனுமதியை பெற்றுக்கொண்டார். அன்றைக்கு ஒரு சில திரையரங்குகளை தவிர சினிமாஸ்கோப் திரையிடுவதற்கான எழுபது எம் எம் லென்ஸ் கிடையாது. இதை மனதில் கொண்டு முப்பத்தைந்து எம் எம் கேமராவிலேயே கம்ப்ரஸ் முறையில் சினிமாஸ்கோப்பாக படமாக்கினார் சுப்பாராவ். வெளியீட்டின் போது படத்தை சினிமாஸ்கோப்பில் திரையிட படம் ரிலீஸான திரையரங்குகளுக்கு தயாரிப்பாளரே அடாப்டர் லென்ஸும் வாங்கி கொடுத்து தொழில்நுட்ப சவாலை எதிர்கொண்டார். ராஜராஜனாக சிவாஜியின் தோற்றமும் நடிப்பும் படத்தின் ஆன்மாவாக அமைந்தன என்றாலும் அவரது மகன் ராஜேந்திரனாக சிவகுமார், மகள் குந்தவையாக லட்சுமி, ராஜராஜனின் அக்காள் குந்தவையாக எஸ் வரலட்சுமி, சாளுக்கிய அரசன் விமலாதித்தனாக முத்துராமன், எதிரி நாட்டின் ராஜதந்திரி பாலதேவராக எம் என் நம்பியார், நம்பியாண்டார் நம்பியாக சீர்காழி கோவிந்தராஜன், ராஜராஜரின் ரகசிய உளவாளி பூங்கோதையாக மனோரமா என நடித்த அத்தனை கலைஞர்களும் அசத்தியிருப்பார்கள். R S Manohar, T R Mahalingam போன்ற கலைஞர்கள் சிறிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார்கள். எஸ் வரலட்சுமி குந்தவையாக நடித்து பாடிய ஏடு தந்தானடி தில்லையிலே என்கிற பாடல் இப்போதும் அவரது குரலின் இனிமைக்கும் குன்னக்குடி வைத்தியநாதனின் இசை வளமைக்கும் சாட்சியாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பி சுசீலா பாடிய நாதனை கண்டேனடி பாடலும் அப்போது மிகப்பெரிய ஹிட்டானது. இந்த படத்தில் மாதென்னை படைத்தான் என்ற பாடலில் பன்னிரண்டு தமிழ் மாதங்களின் பெயர்கள் இடம்பெறும் வண்ணம் எழுதியிருந்தார் கவியரசர் கண்ணதாசன். இன்று போல அன்றைக்கு கிராபிக்ஸ் விசுவல் எஃபெக்ட் வசதிகள் இல்லை. போர்க்கள காட்சிகளில் அதிக எண்ணிக்கையில் குதிரைகள், யானைகள், காலாட்படைக்கான வீரர்கள் என பிரம்மாண்டம் காட்ட முடியாது என்கிற நிலை. கோயில், கோட்டை, அரண்மனை உள்ளரங்க செட்டுகளுக்கே பெருந்தொகை செலவாகி விட்டது. இதை அறிந்து தயாரிப்பாளரை கஷ்டப்படுத்த விரும்பாத ஏ பி நாகராஜன் தனது புத்திசாலித்தனத்தை பிரயோகித்தார். ராஜேந்திர சோழனுக்கும் விமலாதித்தனுக்கும் நடக்கும் போரை இருவருக்குமான ஒத்தை கொத்தை வாழ்வீச்சாக மாற்றி அதையும் சமாதானத்தில் முடியும் ஒன்றாக சித்தரித்தார். பெரும் போர்க்காட்சிகளை எதிர்பார்த்து வந்த ஒரு பகுதி ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்தது. ஆனால் நடிகர் திலகம் உள்ளிட்ட நட்சத்திரங்களின் நடிப்பு, கங்காவின் கலை இயக்கம், குன்னக்குடி வைத்தியநாதனின் இசை, ஏ பி நாகராஜனின் உரையாடல் இயக்கம் ஆகியன பெரும்பகுதி ரசிகர்களை கவர்ந்தன. தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட படங்களில் ஒன்றாகவே மூத்த ரசிகர்களால் இன்றும் நினைவு கூறப்படுகின்றது ராஜராஜ சோழன் திரைப்படம்.